ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம உளுத்தம்பருப்பில் கேழ்வரகு மாவு போட்டு பூரி மாதிரி செய்ய போகிறோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை ஊற வச்சதை நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பை நல்லா அரைச்சிக்கணும். ஃபைனாக அரைச்ச அப்புறமா இதில் கேழ்வரகு மாவு, சுவைக்கு ஏற்ற உப்பு சேர்த்து இப்போ இந்த மாதிரி ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணணும். இதனால் என்ன ஆகும்னா மாவு வந்து நமக்கு பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு அந்த டோ மாதிரி வந்துடும். அதனால் நம்ம வந்து தனியாக இப்போ மாவு கோதுமையை வந்து நம்ம எப்படி வந்து அரைச்சி இந்த மாதிரி சப்பாத்தி ரெடி பண்ணோமோ ஏற்கனவே அதே மாதிரி தான் இந்த மெத்தடும். ப்ளஸ் வந்து நீங்கள் இப்படி மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உளுத்தம் பருப்பு மட்டும் அரைச்சி வெளியே எடுத்து அதில் கேழ்வரகு மாவை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி மாவாக ரெடி பண்ணிக்கலாம். இது நீங்கள் எந்த மெத்தடில் வேணால் செய்யலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதிலேயே செய்யலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து நார்மலாக பூரி மாவு செய்வோமோ அதே மாதிரி இப்படி ஒரு டோ மாதிரி ரெடி பண்ணிட்டு கையில் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இப்போ இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி இதை தவ இந்த மாதிரி பூரி கட்டையில் வச்சு நம்ம வந்து நல்லா தேய்ச்சிக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக நான் கோதுமை மாவு சேர்த்து இதை வந்து தேய்க்க போகிறேன். கோதுமையோ மைதாவோ சேர்த்து தேய்ச்சோம்னா ரொம்ப ஈஸியாக வந்து தேய்க்கலாங்க. அதனால தான் இப்போ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு சின்ன கிண்ணமோ இல்லை டிஃபனோ ஏதாவது ரவுண்டாக இருந்தால் அதை கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக நாக்கு நமக்கு உளுத்தம்பருப்பு கோதுமை மாவு இல்லாமல் கேழ்வரகு மாவு மட்டுமே வச்சு செஞ்ச சப்பாத்தி ரெடி ஆகிடும். எண்ணெயை அடுப்பு மேலே வச்சு நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறமா இந்த பூரியை போட்டு நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெயில் ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்தோம்னா ரொம்பவும் டேஸ்டியான கேழ்வரகு மாவில் உளு ulutham paruppu puri ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உளுத்தம் பருப்புமே உடம்புக்கு நல்லது, கேழ்வரகு மாவு சொல்லவா வேணும். அப்படி இருக்கும்போது நம்ம பூரியை நார்மலாக எப்போவும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டும் ரொம்ப பிடிக்கும், எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செய்யலாம். இப்போ அடுத்த ரெசிபி செய்யலாம். இதுக்கு கேழ்வரகு மாவை எடுத்துக்கிட்டு நல்ல சூடாக இருக்கிற வெள்ளை கரைசல், அதாவது வெல்லம் வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கோன்னா ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதித்த அப்புறமா அதை வந்து அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். ஜஸ்ட்டு வந்து நான் அடியில் வந்து அந்த தூசி இருக்கணும்ல மேலாக்க ஊற்றிட்டு இப்படி கையில் வந்து அந்த மாவை ஜஸ்ட் லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த சூடாக இருக்கிற அந்த பாகுலேயே வந்து இந்த கேழ்வரகு மாவு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும் கையிலேயே. உங்களுக்கு ரொம்ப சூடாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா கூட கையில் இந்த மாதிரி கொஞ்சம் சில்லுனான அப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பால் மாதிரி உருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் இப்படி வச்சு இந்த கவர்லேருந்து இப்படி தட்டி நம்ம வந்து நல்லா ஒரு ஷேப்புக்கு இந்த மாதிரி கொண்டு வந்து அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா கேழ்வரகு மாவில் நமக்கு ADHIRASAM ரெடி ஆகிடுங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அடுப்பு மேலே கடாய் வச்சு எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி அப்புறமா கையில் தட்டின அப்புறமா அதை கட் பண்ணியும் நம்ம இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இல்லை அப்படியே அந்த விரல் ஷேப் தெரிஞ்சால் பரவாயில்லன்னா நீங்கள் அப்படியும் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெயில் போட்டும் போது மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம இப்படி எல்லா கேழ்வரகு மாவு பூரியையும் பொரிச்சு எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான அதிரசமாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெல்லம் வந்து நமக்கு ஓவராக அதை காய்ச்சி பதம்லாம் பார்த்து பாகு எடுக்கணும்னு கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு கப்பு வெல்லமுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த அப்புறமா அந்த வெல்லம் கரைஞ்ச உடனே அந்த தூசியெல்லாம் இல்லாமல் அப்படியே வந்து நம்ம ஊற்றி செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுத்த ஸ்நாக்ஸுக்கு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். இதை ரெண்டுத்தையும் வந்து நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வறுத்த அவலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஜஸ்ட்டு வந்து சூடு பண்ணி அவல் வெறும் கடாயில் நம்ம அவல் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரும். அந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்த அப்புறமா அதில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை வந்து இருத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ரெடி பண்ணலாம். இப்போ வந்து இந்த அவலோட ரொம்ப திக்கான அவலாக இருக்குன்னா கொஞ்சம் நேரம் நல்லா ஊற விடுங்க. இது வந்து பேப்பர் மாதிரி இருக்கிற அவல், அதனால தண்ணி போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா வந்து ஊறிடும். இப்போ இதை டேரெக்டாக நம்ம எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வறுத்த அவலோட அதை அந்த மிக்சிங்கை ஒரு கிண்ணத்தில் சேர்த்து சீரகம், கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வறுத்த அவலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ அடுப்பு மேலே ஒரு தவா வச்சு சூடு பண்ணுங்கள். நல்லா சூடான அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம பேன் கேக் மாதிரி ஊற்றி இதை நல்லா வேக விடலாம். அந்த நடுவில் நடுவில் அந்த அவல் வந்து கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் வந்து அப்படி இருக்கும். நம்ம தண்ணியில் ஊற வச்சு ஊற வச்சாமல கூட அப்படியே டேரெக்டாக வந்து கேழ்வரகு மாவில் அவல் வந்து டேரெக்டாக போட்டுட்டு கூட நம்ம செய்யலாம். இப்படியும் வந்து நம்ம ஊற வச்சு செய்யலாம். ஊற வச்சு செய்யும் போது அந்த சாஃப்ட்னஸாக இருக்கும். நம்ம கிறிஸ்பியாக இருக்கும் போது என்னென்னா தண்ணி ஊற்றினோடனே அந்த கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். அதனால் நமக்கு மோஸ்ட்லி அந்தளவுக்கு கிறிஸ்பினஸ் வராது இதில். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிதமான சூடில் இதை வேக வைக்கலாம். ஜஸ்ட் லைட்டாக நாலு சைடு எண்ணெய் ஊற்றி நம்ம இதை வேக வச்சுக்கணும். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் வெஜிடபிள்ஸ்லாம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, குடமிளகாய், வெங்காயம் இதெல்லாம் வந்து குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு இந்த ஸ்நாக்ஸு சாஃப்டாக வந்து ரெடி ஆகிடும். ரொம்பவும் மெதுவாக தான் நம்ம வேக வைக்கணுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து வரும். கேழ்வரகு மாவு வந்து எப்பவுமே கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கணுனால நம்ம உள்ளுக்குள்ளே நல்லா வேகணுனால மீடியமான ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். இப்போ அடுத்த ஸ்நாக்ஸுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண பேரிச்சம்பழம் ஒரு ரெண்டு, ஒரு அடுப்பு மேலே ஒரு கப் தண்ணியை வச்சு அந்த தண்ணியில் இந்த பேரிச்சை பழத்தை போடுங்க. அதை நான் ஜஸ்ட் லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். இந்த பக்கம் நம்ம கேழ்வரகு மாவு ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதில் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கட்டி கட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேரிச்சம்பழம் வேகட்டும். ஜஸ்ட் நல்லா பேரிச்சம்பழம் வெந்த உடனே இதில் ஏற்கனவே நம்ம இங்கே கரைச்சி வச்சுருக்க இந்த கேழ்வரகு மாவு மிக்சிங்கை இதில் ஊற்றிடலாம். இப்படி வந்து இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஜஸ்ட் லைட்டாக வந்து அது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இனிப்புக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் பனங்கற்கண்டோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு கால் கப் அளவுக்கு இதில் பால் சேர்த்துக்கலாம். பாலையும் சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க விடலாம். கேழ்வரகு மாவு, பேரிச்சம்பழம், பால் இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி கெட்டியாகி வரட்டும். அது வரைக்கும் இது நம்ம கொதிக்க வைக்கலாம். கேழ்வரகு மாவு பொதுவாகவே நம்ம கொதிக்க வைக்கும் போது கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக வந்து திக்னஸ் வந்து நமக்கு வந்துடும். இப்போ இது நல்லா கொதிச்சு கொதிச்சு அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி நமக்கு அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் வர வரைக்கும் இந்த மாதிரி கொதிக்க வைக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நல்லா இந்த மாதிரி திக்னஸ் ஆகி ரொம்பவும் டேஸ்டியாக இந்த ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான். இப்போ இது நம்ம அப்படியே அடுப்புலேருந்து இறக்கிடலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு வந்து தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ இந்த மாதிரி ஐட்டம்ஸை ஆட் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து இனிப்பு இல்லைனாலும் இதை அப்படியே வந்து சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் இனிப்பு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இதை டேரெக்டாக நம்ம அப்படியே சாப்பிடலாம். குழந்தைங்கள்லாம் வந்து ஜஸ்ட் லைட்டாக கண்டிப்பாக இனிப்பு இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சமாக இனிப்பு வந்து சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று. ஒரு சில குழந்தைங்க இப்போல்லாம் ரொம்ப காரம் சாப்பிடுவாங்க, இனிப்பு சாப்பிட மாட்டாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில குழந்தைங்க காரமும் வந்து விரும்பி சாப்பிடாம இனிப்புமே வந்து ஜஸ்ட் லைட்டாக இருந்தால் சாப்பிடுவாங்க, ரொம்ப இனிப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பரிமாறலாம். பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக ஒரு ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இப்போ அடுத்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் காஜு கிஸ்மிஸ், அதாவது முந்திரி, காஞ்சி திராட்சை சேர்த்துருக்கேன். இது நெய்யில் ஜஸ்ட் லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து இந்த நெய்யோட இந்த பால் சேர்க்கும் போது அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா வந்து ஜஸ்ட் லைட்டாக கொதிக்க விடுங்க. கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி இங்கே தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது பெரிய ஜவ்வரிசினால ஊற வச்சுருக்கேன். குட்டி குட்டி ஜவ்வரிசியாக இருந்தால் நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். கொதிச்சுட்டு இருக்க பாலில் இதை டேரெக்டாக வந்து அப்படியே ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ஜவ்வரிசி ஜஸ்ட் லைட்டாக வேகட்டும். ஏற்கனவே தண்ணியில் நல்லா ஊறி இருக்குது. ரொம்ப அதிகமாக கொதிக்க வேக வைக்க வேண்டிய கிடையாது. ஜஸ்ட்டு கொதிக்கிறதுல ஜவ்வரிசி போட்ட உடனே அதே மாதிரி ஏற்கனவே நான் ஒரு ஸ்பூன் கேழ்வரகு மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். இந்த மிக்சிங்கை இதில் நம்ம ஊற்றிக்கலாம். பால், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம், ட்ரை ஃப்ரூட்ஸ் லைட்டாக சேர்த்துருக்கோம், நெய் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க இந்த கேழ்வரகு மாவை மிக்சிங்கை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சு அப்படியே வந்து இதை நம்ம ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி ஏற்கனவே செஞ்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இதுவும் ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செஞ்ச இந்த எல்லா ஃபுட்லேயும் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். அதை பார்த்து மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஃபுட் ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்கும். இப்போ இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதை கொதிக்க வச்சு இந்த மாதிரி திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்து அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது வந்து ரொம்ப அதிகமாக வந்து கொதிக்க வைக்க வேண்டாங்க. ஜஸ்ட்டு வந்து நமக்கு அந்த திக்னஸ் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். கேழ்வரகு மாவு வெந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஏன்னா ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம், கேழ்வரகு மாவு எல்லாமே திக்னஸ் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் அப்படியே கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.